ஹாய்ங்க, Pongal வந்துருச்சு. பாப்பாவோட ஸ்கூலில் இன்றைக்கி Pongal செலிப்ரேஷன் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் வர சொல்லியிருந்தாங்க. மேடம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். பாப்பா கிளம்புனதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த money plant வந்து வீட்டில் வளர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வளர்த்துனா மட்டும் மணி வந்துருமா அப்படின்னு இல்லை, அது ஒரு க்ரீனிஷாக அழகாக இருக்குது இல்லைங்களா, அதை வளர்த்தணும்னு ஆசை. அது indoor plant தான், வீட்டுக்குள்ளேயே வளரும். அதனால் ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தது, அதை கட் பண்ணி அதை மேலே எடுத்துகிட்டு போய் அப்படியே மணி பிளான்ட்டை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி தண்ணி பிடிச்சி அதுக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. பக்கத்துலேயே வந்து கலர்கள் நிறையா இருந்தது. காக்கா கல்லை தண்ணியில் தூக்கி போடுற மாதிரி நானும் நிறையா கல்லை தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டு கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்து வச்சேங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பொங்கலுக்கு சுடிதாரு சாரியெல்லாம் எடுக்கலைங்க. புதுசாக ஒரு மூணு நைட்டி எடுத்துக்கிட்டேன். நைட்டி தான் கம்ஃபர்டபுள் ட்ரெஸ்ஸு. அதுவும் சுடிதார் மாதிரியே ஷாலோட கொடுத்துருந்தாங்க. எங்கேருந்து எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு மூணு தெரு தள்ளி தான் வந்து இவங்க வீடு இருக்குது. ஏகப்பட்ட nighty collection, readymade churidar, saree எல்லாமே இருக்குது. நைட்டிலாம் டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இவங்களோட Instagram page Sunday shopping visit பண்ணி பாருங்கள்.